ஓம் நம சிவாய. என் ஆத்ம குருவான மானசீக குருவான அகத்திய மாமுனிவரின் திருப்பாதங்களே சரணம். எனக்கு jotidam கற்றுக் கொடுத்த ஜோதிட குருவான குருஜி பாலசுப்ரமணிய ஐயா அவர்களின் திருப்பொற்பாதங்களே சரணம். அனைவருக்கும் வணக்கம். லிங்காஸ்ரீ ஜோதிடத்திலிருந்து ஜோதிட வழிகாட்டி ஆயில்ய மைதிலி. இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ராகு கேது தரக்கூடிய தோஷம் யோகம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து நம்ம எல்லாருமே ஜாதகத்தில் வந்து ராகு வந்து லக்னத்தில் இருந்தால் தோஷம், அஞ்சில் இருந்தால் தோஷம், ஒன்பதில் இருந்தால் தோஷம், பன்னெண்டில் இருந்தால் தோஷம், இப்படி எல்லா இடத்துலையும் சொல்கிறோம். ஸோ ராகு கேதுனாலே தோஷம்தான் அப்படின்ற ஒரு ஃபிக்ஸடும் பண்ணிக்கிறோம். ஸோ ராகு கேதுக்கள் தோஷமாக இருந்தால் ராகு கேது தரக்கூடிய அந்த யோகத்தை யார் அனுபவிப்பார்? இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராகு கேது எந்தெந்த அளவில் வந்து தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. அதாவது அவங்கள பிடிவாதத்தில் அவங்க மிஞ்ச ஆள் இல்லாத ஒரு ஆளாக இருப்பாங்க. இந்த ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள். இதை வந்து நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த ராகு கேது நிழல் கிரகங்களாக இருப்பதால் நம்மளுடைய மனதை ஆண்டு கொண்டிருக்கிறது. நம்ம மனசில் ஒரு எண்ணங்கள் தோன்றுது. எண்ணங்களை உங்களால் பார்க்க முடியுமா? முடியாது. ஸோ உங்களுக்குள்ளே இருந்து உங்களை ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கிறது இந்த ராகு கேதுக்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த ஒன்று ஒன்றாம் பாவத்துலேயோ ரெண்டுலேயோ அஞ்சுலேயோ இருக்கிறது. அதுவும் அஞ்சில் ராகு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் உண்மையான ராகு கேது தோஷம். அஞ்சில் ராகு இருந்து கூட சந்திரனும் இருந்துன்னா எப்போவுமே மனசில் ஒரு தெளிவில்லாத ஒரு தன்மையில் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து பன்னெண்டு பதினொன்றில் கேது இருக்கும். அஞ்சில் ராகு இருந்தால் பதினொன்றில் கேது இருக்கும். கேது ஒரு நல்ல பலன்களை தரும். இன்னும் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய எந்த கிரகம் வந்தாலும் அது நல்ல பலன்களை தரும். ஆனால் ராகு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கேது தரக்கூடிய நல்ல பலன்களை அனுபவிக்க விடாமல் செய்யும். ஸோ இதுதான் வந்து அஞ்சில் இருக்கக்கூடிய ராகு செய்யக்கூடிய வேலை. இந்த ராகு வந்து ஒருத்தருடைய ஆராய்ச்சியை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். நிறைய பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா உறவுகள்கிட்டயே வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது எது பண்ணாலும் அதில் வந்து சந்தேகம் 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 சந்தேகம். ஒருத்தவங்க வந்து அளவுக்கு அதிகமாக சந்தேகப்படுறாங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் அவங்களுக்கு ராகுவோட கேதுவோட தன்மைகள் அதிகமாக இருக்கும். ஒன்று. அதே போல் ஒருத்தருடைய ஜென்ம ஜாதகத்தில் ராகுவோ கேதுவோ அதிகமான டிகிரியில் இருக்கிறது, ஹெச்டின்னு சொல்லுவாங்க.
ஸோ அதிகமான பாகையில் இருக்கக்கூடிய ராகுவாக இருந்தாலும் சரி, கே ராகுவும் கேதுவும் எப்பவுமே ஒரே டிகிரியில் தான் இருக்கும். ஸோ அந்த டிகிரியில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர்கள் எப்போவுமே தான் எடுத்த முடிவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ரெண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவிகள் வந்து ஒரு உறவு வந்து பிரிஞ்சிருக்கு அப்படின்னாலே அந்த இடத்துல ராகு கேதுக்களோட தாக்கம் இருந்திருக்குன்னு அர்த்தம். அதே போல் புத்திர பாக்கியம் ஒருத்தருக்கு தடைப்பட்டு இருக்கு, புத்திர பாக்கியமே இல்லை, புத்திரவன் புத்திர பாக்கியத்துக்காக நாங்கள் பல வருஷம் காத்துட்ருக்கோம்னு சொல்லக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதகங்கள்லையும் ராகு கேதுக்களோட தாக்கங்கள் இருந்தே தீரும். ஸோ ராகு கேதுக்களோட தாக்கம் இருந்தால் தான் ஒருத்தருக்கு வந்து த திருமணமும் தடைப்படும், புத்திர பாக்கியமும் தடைப்படும். கல்யாணமே நடக்காமல் எப்படி வந்து குழந்தை பிறக்கும்? ஸோ அது போன்ற ஒரு அமைப்புகள் எல்லாமே வந்து ராகு கேதுக்கள் தரக்கூடிய ஒரு பாதிப்பாக இருக்கும். சரிங்க, இவ்வளோ ஒரு தோஷம் இருக்குது, நாகதோஷம்னு சொல்கிறாங்க. நாகதோஷன்றது வேற, சர்ப்ப தோஷன்றது வேற. ஸோ நாகதோஷம் அப்படின்னு சொல்கிறக்கூடியது என்னென்னா, ஒருத்தருடைய ஜென்ம ராசியில் ஜ அதாவது நீங்கள் பிறக்கும் போது உங்கள் ஜாதகத்தில் சந்திரனோட ராகு சேர்ந்து இருக்கிறது நாகதோஷம். சந்திரனுடைய ராகு வந்து ஒன்றுலேயோ அஞ்சுலேயோ ஏழாம் பாவத்திலேயோ சேர்ந்து இருக்கிறது நாகதோஷம், கடுமையான ஒரு நாகதோஷம், அதை மறுப்பதற்கு இல்லை. கேது இருந்தால் தோஷத்தோட அளவு குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். கேது இருந்தாலும் தோஷம். ஆனால் ராகு தரக்கூடிய அந்த கடுமையான துன்பத்தை தவிர கேது வந்து பெருமளவு பாதிப்பதில்லை. இது வந்து நிறைய பேரோட ஜாதகத்தில் பார்த்துக்கலாம். நிறைய பேருக்கு எல்லாமே அஞ்சுல கேது இருந்து குழந்தை பாக்கியம் உண்டு. அஞ்சுல கேது இருக்கிற நிறைய பேர் ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் இருக்கும். ஆனால் இதுலேயே இதுவே வந்து அஞ்சுல ராகு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பது தாமதப்பட்டிருக்கும். கல்யாணம் ஆயிட்டிருக்கும், சீக்கிரமாக கல்யாணம் ஆயிட்டிருக்கும், ஆனால் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, ஒரு வாரிசு இல்லாமல் இருப்பாங்க. ஆண் வாரிசுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆனால் ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கும். ஸோ இது போன்ற உள்ள ஜாதகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடுமையான ராகு தரக்கூடிய அந்த ஒரு தோஷத்தையே தான் வந்து நாகதோஷம்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஒரு தோஷம் எல்லாமே வந்து விலகி, இந்த ராகு கேதுக்கள் தரக்கூடிய இந்த தோஷம் அமைப்பு விலகி குடும்பத்துக்கூட ஒரு அந்யூன்யமாக ஒரு ஒரு அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ராகு கேது பரிகாரத்தை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். இந்த ராகு கேதுக்களுக்கான பரிகாரம்னா நாங்கள் அந்த கோயில் போயிட்டாங்க, இந்த கோயில் போயிட்டாங்க, இந்த பரிகாரம் செஞ்சுட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ போகாத கோயில் இல்லைங்க ராகு கேதுக்களுக்கு நாங்கள் தோஷம் செஞ்சுட்டு, ஆனால் வந்து அந்த பரிகாரம் வந்து எங்களுக்கு பளிச்சுதா இல்லையான்னு தெரியலங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இது போன்றெல்லாம் இல்லாமல் நீங்கள் வசிக்கக்கூடிய, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் வசிக்கக்கூடிய உங்களுடைய பகுதிகள்லேயே வந்து ஏதாவது ஒரு சிவாலயத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இல்லைங்க சிவாலயங்கள் இல்லைனாலும் நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் நாகலிங்க மரம், நாகலிங்க மரம் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த நாகலிங்க மரத்துக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் அபிஷேகம் மாதிரி கொஞ்சம் போல் ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து மஞ்சள் கலந்துக்கோங்க, பச்சை கற்பூரம் கலந்துக்கோங்க. சர்ப்ப தேவதைகளுக்கு பச்சை கற்பூர அபிஷேகம் மஞ்சளோடு கலந்து பண்ணுறது மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். இப்போ பெரிய பெரிய பரிகார ஸ்தலங்கள் எல்லாமே இந்த ராகு கேதுக்களுக்கு பண்ணக்கூடிய இந்த அபிஷேகம் முறையில் பச்சை கற்பூரம் இருக்கும். ஸோ அந்த பச்சை கற்பூரத்தில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சளில் கலந்து அந்த நான் இப்போ சொன்னேன் இல்லையா நாகலிங்க மரம், அந்த நாகலிங்க மரத்துக்கு வந்து ஒரு அபிஷேகமாக வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும். ஸோ அதை அபிஷேகமாக நீங்கள் சமர்ப்பிச்சுட்டு கடுமையான ஒரு தோஷ அமைப்பில் இருக்கிறவங்க தொடர்ந்து ஒரு நம்பிக்கையோட பதினோரு வாரம் வந்து இதை நீங்கள் செஞ்சுட்டே வரலாம். பதினோரு வாரம் செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரம், செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரம் வந்தாலே இந்த முறையை வந்து தொடர்ந்து பின்பற்றிட்டே வாங்க. அந்த ராகு தரக்கூடிய அந்த வீரியத்தின் அளவை குறைத்து கொள்ளும். அதாவது இவ்வளோ நாள் வந்து நீங்கள் உங்கள் கணவன் மனைவியாக பிரி வாழ்ந்திருப்பீங்க, பிரிஞ்சிருப்பீங்க இந்த ராகு கேதுக்களால். ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன எண்ணம் வருங்கள்னா, என் மனைவி கூட போய் சேரணுன்ற ஒரு எண்ணம் வரும், கணவன் கூட போய் சேரணும்னு எண்ணம் வரும், என் குடும்பத்து கூட நான் போய் சேரணுன்ற ஒரு எண்ணம் வரும். ஸோ இந்த போல் ஒரு சில எண்ணங்கள் வந்து உங்களுக்குள் தோன்ற ஆரம்பிக்கும். அந்த எண்ணங்கள்லேயே வந்து உங்களை தோன்ற ஆரம்பித்து உங்களை வந்து அந்த குடும்பத்து கூட ஐக்கியப்படுத்தும். ஒன்று. இப்போ வந்து புத்திர பாக்கியத்துக்கும் சொல்லியிருந்த தோஷம், இந்த புத்திர பாக்கியத்தில் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதே போல் parikaram தான். அதே வந்து பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த நாகலிங்க மரத்துக்கு சமர்ப்பிச்சுட்டு அந்த நாகலிங்க மரத்தில் வந்து அந்த குழந்தை சின்ன ஒரு கிருஷ்ணர் இருப்பார் இல்லையா, அந்த கிருஷ்ணர் போல் இருக்கக்கூடிய அந்த தொட்டிலில் உங்களுடைய துணியும் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் க கணவருடைய துணியும் துணியும் ஒரு சின்ன துண்டு போல் இணைச்சி அந்த தொட்டிலில் கட்டி அந்த நாகலிங்க மரத்தில் வந்து தொட்டிலில் கட்டி விட்டு ரெண்டு பேரும் அந்த நாகலிங்க மரத்தை தொட்டு வணங்க வேண்டும், ஆத்மார்த்தமாக தொட்டு வணங்க வேண்டும். ஸோ இந்த முறையும் வந்து பின்பற்றலாம். அதே போல் திருமண தடை, நிறைய பெண்களுக்கு எல்லாமே கல்யாணமே ஆகாமல் இருக்கிறதுனா இந்த ராகு கேதுக்கள் தான் காரணமாக இருக்கும். ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும் ராகு கேதுக்களோட காரணங்கள் தான். ராகு வந்து செவ்வாயோடையோ இருக்கும், இல்லை சனியோடையோ இருக்கும், இது போன்ற ஒரு சுக்கிரனோடையோ இருக்கும். இது போன்ற உள்ள அமைப்புள்ள ஜாதகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான ஒரு இது துன்பத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஸோ திருமணம் வயதை எட்டி திருமணமே நடக்காமல் நிறைய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த ராகு கேது கொள்ள தோஷத்தோட தன்மை குறையணும் அப்படின்னா ஒரு செவ்வாய்க்கிழமையில பெண்களும் வெள்ளிக்கிழமையில ஆண்களும் வந்து அதே parikaram தான். பச்சரிசை பருப்பி அந்த மஞ்சள் கயிறை வந்து அந்த நாகலிங்க மரத்துக்கு கட்டி ஆத்மார்த்தமாக வணங்க வேண்டும். இது வந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமோ உங்களுடைய ச செவ்வாய்க்கிழமையோ வந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பு. ஸோ இது போல் வந்து ஒரு சின்ன பரிகார முறையை நீங்கள் வந்து ஒரு முறை பண்ணால் போதும். பண்ணிவிட்டு ஆனால் ஒவ்வொரு வாரமும் வந்து ஒரு முறை தான் போய் அந்த கயிறை வந்து கட்ட போகிறீங்க. கல்யாணம் ஆகாதவங்க கட்டிட்டு ஒவ்வொரு வாரமும் வந்து அந்த மரத்தை தொட்டு தொட்டு வணங்கிட்டு வாங்க. ஸோ இது போன்ற ஒரு அமைப்பெல்லாம் வந்து நீங்கள் தொடர்ந்து பின்பற்றும் பொழுது இந்த நாகலிங்க மரத்திற்கு ராகு கேதுக்களுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அனுகிரகம் உண்டு. யாருக்கெல்லாம் ராகு கேதோட தோஷம் இருக்கோ அவங்க எல்லாம் நாகலிங்க மரத்தை போய் சுற்றிட்டே வந்தாலே போதும். அந்த மரத்துக்கு விருட்ச சாஸ்திரம் வந்து ரொம்ப உயர்வான சாஸ்திரம். ஸோ அந்த மரத்தை வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணும் பொழுது அவங்களுடைய அந்த ராகு கேதுக்களுடைய தன்மைகள் எல்லாமே குறைந்து ஒரு நல்ல பலன்களை அவங்களால் அனுபவிக்க முடியும். ஸோ இந்த பரிகார முறையை வந்து பின்படுத்தி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்பேற்பட்ட ராகு கேதுக்களோட தோஷங்கள் இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கான வழிகளும் பிறக்கும், கால சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையும். பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.